எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா John Deere 5038Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் நம்ம முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த John Deere 5038D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஊக்குப்பட்டு பம்பர்னு எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 38 ஹெச்பி கேட்டகரிங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி பேனட்டு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. ஒன்று ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸாக தெளிவாக ஃபோட்டோ எடுத்து நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த John Deere 5038D இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்புன்னு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு பவர் ஸ்டேரிங் வேணும், அது John Deere இன்ஜினாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. பேலர் ஓட்டுறதுக்கு, ரூட்டு மறைச்சி, டைலர் யூசேஜ், கல்டிவேட்டர், KG wheel, ரொட்டவேட்டர்னு multi purpose எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிடலாங்க. நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய இன்ஜினுங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,75,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.